அதாவது ஆரம்ப காலகட்ட சலஃபுகள் மத்தியில் தசவுஃப் என்பது இருந்ததா? அதாவது சூஃபிசம் என்று இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆமாங்க, இருந்தது. நம்ம ரெண்டு வகையாக பிரித்து பார்க்கணும். தசவுஃபில் ரெண்டு வகை இருக்குது. முதல் வகை வந்து ஆரம்ப காலகட்ட சலஃபுகள் மத்தியில் இருந்தது. இரண்டாவது வகை வந்து பின்னர் காலத்தில் தோன்றிய தசவுஃப். ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த தசவுஃப் வந்து சரியான கொள்கையின் அடிப்படையில் குர்ஆன் சுன்னாக்கு உட்பட்டு இருந்தது. ஆனால் பிற்காலத்தில் வந்த தரீகா சூஃபிசம், அதில் வழிகேடுகள் இருக்குது, வழி தவறல்கள் இருக்குது. அதில் தான் இந்த மாதிரி நம்ம பார்க்கலாம், யூடியூப்பில் சில வீடியோக்கள் வரும், டான்ஸ் ஆடுற மாதிரி, பாட்டு பாடுற மாதிரி, ஹூ ஹா அப்படின்னு சொல்கிற மாதிரி. இதுதான் தவறான சூஃபிசம். ரெண்டுத்தையும் பிரித்து விளங்கி கொள்ளணும். நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தவறாக விளங்கி கொள்கிறாங்க. மொத்தமாக என்ன செஞ்சிடறாங்க, சூஃபிகள் எல்லாருமே வழிகேடு தான் அப்படின்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக ஒரு தீர்ப்பை கொடுத்து விடுகிறார்கள். இது தவறு. இரண்டையும் பிரித்து காண வேண்டும். நாம் தசவுஃப் என்பது ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்ததுன்னா, தக்வால அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுறது, அடுத்தது தஸ்கியத்துன் நப்ஸ், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதில் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுவது, ஜுஹூத் வரா பேணுதல், உலகப்பற்றின்மையோடு வாழுதல், பேணுதலான வாழ்க்கை, இதில் அதிகமாக முயற்சி செய்வது, அடுத்தது ஹுஷு, உள்ளத்தினுடைய ஒரு பணிதல், அல்லாவுக்கு அச்சப்படுதல், இந்த விஷயத்தில் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுறது, இஹ்லாஸுடைய விஷயங்களில் அதிகமாக கவனம் செல்றது. இதுதான் ஆரம்ப காலகட்டத்து தசவுஃபாக இருந்தது. இது குர்ஆன் மற்றும் சுன்னாவின் அடிப்படையில் இருந்த தசவுஃப். ஆரம்ப காலகட்டத்தில் சலஃபுகள் மத்தியில் இந்த தசவுஃபில் இருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹிஜ்ரி 110களில் இமாம் ஹசனுல் பசரி, இவங்க வந்து தாபியினுடைய தலைமுறையை சேர்ந்தவர்கள். சஹாபிய மூமின்களின் தாய் உடைய ஒரு அவங்களுடைய வீட்டில் வளர்ந்தவங்க, நபிஸ்லாஸ்லாம் மனைவியர்களோட ஒருத்தவங்க வீட்டில் வளர்ந்தவங்க அவங்க. இவங்க அதிகமாக வந்து தக்குவா, இஹ்லாஸ் இது போன்ற விஷயங்களை அதிக கவனம் செலுத்தினாங்க. அது அவங்களுடைய நூல்களில், எழுத்துக்களில் நீங்கள் பார்க்கலாம்.
அதாவது ஆரம்ப காலகட்ட சலஃபுகள் மத்தியில தசவுஃப் என்பது இருந்ததா?
அது சம்மந்தமாக கூட தமிழில் கூட நூல்கள் வந்திருக்கு, சான்றோர் பாடசாலை என்று.
அதாவது சூஃபிசம் என்று இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா?
அடுத்து இரண்டாவது இப்ராஹிம் இப்னு அத்ஹம், ஹிஜ்ரி 160களில் இருந்தவங்க.
ஆமாங்க, இருந்தது. நம்ம ரெண்டு வகையாக பிரித்து பார்க்கணும்.
இவங்க வந்து உலக வாழ்க்கையை விட்டு முற்றிலுமாக விட்டு முழுமையாக அல்லாஹ்வுடைய பாதையில் இணைந்து விட்டார்கள்.
தசவுஃப்ல ரெண்டு வகை இருக்கு. முதல் வகை வந்து ஆரம்ப காலகட்ட சலஃபுகள் மத்தியில இருந்தது.
முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க வந்து அரசவை சேர்ந்த பொறுப்பில் இருந்ததாக சொல்லப்படுது.
இரண்டாவது வகை வந்து பின்னர் காலத்துல தோன்றிய தசவுஃப். ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த தசவுஃப் வந்து சரியான கொள்கையின் அடிப்படையில் குர்ஆன் சுன்னாக்கு உட்பட்டு இருந்தது.
பிறகு முழுமையாக துனியாவை விட்டு விட்டு அவங்க வந்து இதில் சேர்ந்துட்டாங்க, மறுமை சார்ந்த விஷயங்கள்ல.
ஆனால் பிற்காலத்தில் வந்த தரீகா சூஃபிசம், அதில் வழிகேடுகள் இருக்குது, வழி தவறல்கள் இருக்குது.
சூஃபிகள் அதிகமாக இவரை தான் தூக்கி பிடிப்பாங்க. அடுத்தது மூன்று, ஆனால் அவங்களுடைய சரியான கொள்கை, சரியான போக்கை பின்பற்ற மாட்டாங்க.
அதில் தான் இந்த மாதிரி நம்ம பார்க்கலாம், யூடியூப்ல சில வீடியோக்கள் வரும், டான்ஸ் ஆடுற மாதிரி, பாட்டு பாடுற மாதிரி, ஹூ ஹா அப்படின்னு சொல்கிற மாதிரி.
மூன்றாவது ஃபுதைல் இப்னு இயாத், ஹிஜ்ரி 187களில் ஹதீஸ் அறிஞர் மற்றும் அதிக தக்வா மிக்கவர், உண்மையான இஹ்லாஸ் மற்றும் தௌபா குறித்து பல உரைகள் நிகழ்த்தியிருக்கிறாங்க, ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க.
இதுதான் தவறான சூஃபிசம். ரெண்டுத்தையும் பிரித்து விளங்கி கொள்ளணும். நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தவறாக விளங்கி கொள்கிறாங்க.
அடுத்து சுஃபியான் தௌரி 161 ஹிஜ்ரி, ஹதீஸ் மற்றும் ஃபிக்குல ரொம்ப சிறந்தவங்க.
மொத்தமாக என்ன செஞ்சிடறாங்க, சூஃபிகள் எல்லாருமே வழிகேடு தான் அப்படின்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக ஒரு தீர்ப்பை கொடுத்து விடுகிறார்கள்.
சௌரி மதஹப்னு ஒரு மதஹபே இருக்குன்னா பாருங்க, பிற்காலத்தில் அந்த மதஹபு மறைந்து விட்டது.
இது தவறு. இரண்டையும் பிரித்து காண வேண்டும். நாம் தசவுஃப் என்பது ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்ததுன்னா, தக்வால அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுறது,
ஸோ உலக ஆசையை புறக்கணித்து விட்டு இறைவனிடம் மட்டும் அடுத்தது தஸ்கியத்துன் நப்ஸ், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதில் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுவது, ஜுஹூத் வரா பேணுதல், உலக பற்றின்மையோடு வாழுதல், பேணுதலான வாழ்க்கை, இதில் அதிகமாக முயற்சி செய்வது, அடுத்தது ஹுஷு, ஜுஹூத், உள்ளத்தினுடைய ஒரு பணிதல், அல்லாஹ்வுக்கு அச்சப்படுதல், இந்த விஷயத்துல அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்றது, இஹ்லாஸுடைய விஷயங்கள்ல ஸோ வந்து இவர்கள் சரியான தசவுஃப்ல இருந்தாங்க, ஆனா பிற்காலத்துல வழிகெட்ட தசவுஃப் வந்து தரீகா பேஸ் பண்ணி வந்த தசவுஃப்கள்.
அல்லாஹ்வுடைய பாதையில் அதிகமாக இன்வால்வ் ஆகக்கூடிய விஷயங்கள். அடுத்து அப்துல்லா இப்னு முபாரக் ஹிஜ்ரி 181 ஹதீஸ் அறிஞர், மேலும் முஜ்தஹித், முஜாஹித், போர்லெல்லாம் பங்கு கொள்ளக்கூடியவர், ஜுஹுதுல அதிகமாக செலுத்தியவர். கிதாபு ஜுஹூத் என்று கூட இருக்குது. இவங்களுக்கு கிதாபுகள் அதிகமாக கவனம் செல்றது. இதுதான் ஆரம்ப காலகட்டத்து தசவுஃபாக இருந்தது. இது குர்ஆன் மற்றும் சுன்னாவின் அடிப்படையில இருந்தது தசவுஃப். ஆரம்ப காலகட்டத்துல சலஃபுகள் மத்தியில இந்த தசவுஃப்ல இருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி 110கள்ல இமாம் ஹசனுல் பசரி.
அவங்க தசவுஃப் என்பது இந்த சூஃபி என்பதை எப்படி பயன்படுத்தினாங்கன்னா அதிகமாக தஸ்கியத்துன் நஃப்ஸ், உள்ளத்தை சுத்தப்படுத்துதல் என்ற அர்த்தத்துல பயன்படுத்தினாங்க.
இவங்க வந்து தாபியினுடைய தலைமுறையை சேர்ந்தவர்கள்.
பிற்கால சூஃபிகள் வந்து தரீகா, வலிமார்களுடைய வழிபாடு, டான்ஸ் ஆடுறது, பிதத்தான திக்ருகள், வஹதத்துல் வுஜூத் போன்ற தவறான சூஃபிசம்ல இவங்க இருந்தாங்க, வழிகெட்ட சூஃபிசம்ல.
சஹாபிய மூமின்களின் தாய் உடைய ஒரு அவங்களுடைய வீட்டுல வளர்ந்தவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியர்கள் ஒருத்தவங்க வீட்டுல வளர்ந்தவங்க அவங்க. இவங்க அதிகமாக வந்து தக்வா, இஹ்லாஸ் இது போன்ற விஷயங்களை அதிக கவனம் செலுத்தினாங்க. அது அவங்களுடைய நூல்கள்ல எழுத்துக்கள்ல நீங்க பார்க்கலாம்.
இதற்கும் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த தசவுஃப்க்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அது சம்பந்தமாக கூட தமிழ்ல கூட நூல்கள் வந்திருக்கு, சான்றோர் பாடசாலை என்று.
இமாம் இப்னு தைமியா அவங்க சொல்றாங்க பாருங்க, சூஃபிகள்ல சிலர் உண்மையான ஞானம் மற்றும் ஹக்குல இருந்தவங்க இருக்கிறார்கள்.
அடுத்தது இரண்டாவது இப்ராஹிம் இப்னு அத்ஹம், ஹிஜ்ரி 160கள்ல இருந்தவங்க.
ஆனால் சிலர் இருக்கிறார்கள் அவங்க பிதத்துல இருக்கிறாங்க.
இவங்க வந்து உலக வாழ்க்கையை விட்டு முற்றிலுமாக விட்டுவிட்டு முழுமையாக அல்லாஹ்வுடைய பாதையில் இணைந்து விட்டார்கள்.
அவர்கள் மற்ற குழுக்களை போல் கலந்து உள்ளவர்கள் என்று சொல்றாங்க மஜ்மூல் ஃபதாவால.
முதல்ல ஆரம்ப காலகட்டத்துல அவங்க வந்து அரசவை சேர்ந்த பொறுப்புல இருந்ததாக சொல்லப்படுது.
ஸோ முதல் காலகட்டத்தை சரியான தசவுஃப் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் இருந்தது.
பிறகு முழுமையாக துனியாவை விட்டுவிட்டு அவங்க வந்து இதுல சேர்ந்துட்டாங்க, மறுமை சார்ந்த விஷயங்கள்ல.
மேலும் அதனுடைய நோக்கம் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது, தக்வா, தஸ்கியத்துன் நஃப்ஸ் அதை சார்ந்து இருந்தது. அதிகமாக ஜுஹுத் வரால சூஃபிகள் அதிகமாக இவரை தான் தூக்கி பிடிப்பாங்க.
நடைமுறையில தௌஹீத், இஹ்லாஸ் எல்லாமே இருந்தது.
அடுத்தது மூன்று, ஆனால் அவங்களுடைய சரியான கொள்கை, சரியான போக்கை பின்பற்ற மாட்டாங்க.
பிற்காலகட்டத்து தரீகா சூஃபிசம், வழிகெட்ட சூஃபிசத்தை வந்து சில சமயம் பிதத்துகள், போலி கதைகள், வலிமார்களுடைய வழிபாடு, ஷேக் ஹதீஸ் அறிஞர் மற்றும் மேலும்
மூன்றாவது ஃபுதைல் இப்னு இயாத், ஹிஜ்ரி 187கள்ல பீர்மார்களுடைய வழிபாடு, அதிக தக்வா மிக்கவர், உண்மையான இஹ்லாஸ் மற்றும் தௌபா குறித்து பல உரைகள் நிகழ்த்திருக்கிறாங்க.
இது எல்லாமே இருந்தது. இப்போ வாங்க இமாம் இப்னுல் கையூமை நிறைய பேர் என்ன செய்வாங்க, சில சூஃபிகள் வந்து எங்களை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. அடுத்து சுஃபியான் அத்தௌரி 161 ஹிஜ்ரி ஹதீஸ் மற்றும் ஃபிக்குல ரொம்ப சிறந்தவங்க.
சௌரி மதஹப்னு ஒரு மதஹபே இருக்குன்னா பாருங்க, பிற்காலத்துல அந்த மதஹபு மறைந்து விட்டது.
தவறான வழியில் இருக்கக்கூடியவங்க கூட இமாம் இப்னுல் கையும் ஆதாரம் காட்டுவாங்க. ஆனால் இப்னுல் கையும் வந்து ஒரு சலஃபி, ஒரு அசரி, ஒரு சிறந்த மார்க்க அறிஞர்.
ஸோ உலக ஆசையை புறக்கணித்து விட்டு இறைவனிடம் மட்டும்
ஏன் சத்தியத்தில் இருக்கக்கூடிய சிலர் கூட, சில அஹ்லுசுன்னாக்கள் கூட இமாம் இப்னுல் கையிமை வந்து மறைமுகமாக ஹதீஸ் அறிஞர், மேலும் முஜ்தஹித், முஜாஹித், போர்லெல்லாம் பங்கு கொள்ளக்கூடியவர், ஜுஹுத் சொல்லி மறைமுகமாக பேசுவாங்க, ஓப்பனாக பேச மாட்டாங்க, குழப்பம் ஏற்பட்டு விடும் என்று.
அல்லாஹ்வுடைய பாதையில் அதிகமாக இன்வால்வ் ஆகக்கூடிய விஷயங்கள். அடுத்து அப்துல்லா இப்னு முபாரக் ஹிஜ்ரி 181, அவர்கிட்ட சில சூஃபி போக்குகள்லாம் இருந்தது. ஆரம்ப காலத்துல அவங்க சூஃபிசம்ல இருந்தாங்க, பிறகு வந்து சலஃபியா ஆனாங்க அப்படின்னு சொல்லி அதிகமாக ஆர்வம் செலுத்தியவர். கிதாப் ஜுஹூத் என்று கூட இருக்குது இவங்களுக்கு கிதாபுகள்.
இதுவும் தவறான ஒரு விஷயம்தான்.
ஸோ வந்து குறிப்பாக அவங்களுடைய புத்தகமான மதாரிஜு சாலிஹீன் போன்ற புத்தகங்கள் எல்லாம் சொல்லுவாங்க.
இவர்கள் சரியான தசவுஃப்ல இருந்தாங்க ஆனா பிற்காலத்துல வழிகெட்ட தசவுஃப் வந்து தரீக்கா பேஸ் பண்ணி வந்த தசவுஃப்கள்.
இதுல பாருங்க, அந்த மாதிரிலாம் பேசியிருக்கிறாங்க. சில சூஃபித்துவத்தோட சில துகள்கள் இதுல இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதை எப்படி புரிந்து கொள்வது என்றால், ஸோ இமாம் இப்னுல் கய்யிம் சூஃபி போக்கு கொஞ்சம் இருக்கு அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க.
அவங்க தசவுஃப் என்பது இந்த சூஃபி என்பதை எப்படி பயன்படுத்தினாங்கன்னா அதிகமாக தஸ்கியத்துன் நஃப்ஸ், உள்ளத்தை சுத்தப்படுத்துதல் என்ற அர்த்தத்துல பயன்படுத்தினாங்க.
இவங்க அதிகமாக சொல்லக்கூடியவங்க வந்து பிற்காலத்துல தோன்றின
பிற்கால சூஃபிகள் வந்து தரீக்கா, வலிமார்களுடைய வழிபாடு, டான்ஸ் ஆடுறது, பிதத்தான திக்ருகள், வஹதத்துல் வுஜூத் போன்ற தவறான சூஃபிசம்ல இவங்க இருந்தாங்க, வழிகெட்ட சூஃபிசம்ல.
கல்வியுடையவர்கள் தான் அதிகம். இமாம் இப்னுல் கய்யிம் அவர் ஒரு சூஃபி கிடையாது. ஆனால் அவங்களுடைய எழுத்துக்கள்ல அல்லாஹ்வின் பக்கம் அதிகமாக அவங்களுடைய எழுத்துல அதிகமாக தஸ்கியத்துன் நஃப்ஸ் பற்றிய உணர்வுகள் நிறையவே பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இதற்கும் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த தசவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
முக்கியமாக மதாரிஜ் சாலிஹீன் போன்ற நூல்களில் அதிகமாக இஹ்லாஸ், அல்லாஹ் மீது அன்பு வைப்பது, இறை நம்பிக்கை, தவக்குல், இஹ்லாஸ் போன்ற ஆன்மீக நிலைகளை பற்றி கொஞ்சம் விரிவாகவே பேசுகிறாங்க.
இமாம் இப்னு தைமியா அவங்க சொல்றாங்க பாருங்க, சூஃபிகள்ல சிலர் உண்மையான ஞானம் மற்றும் ஹக்குல இருந்தவங்க இருக்கிறார்கள். ஆனால் சிலர் இருக்கிறார்கள் அவங்க பிதத்துல இருக்கிறாங்க. அவர்கள் மற்ற குழுக்களை போல் கலந்து உள்ளவர்கள் என்று சொல்றாங்க மஜ்மூல் ஃபதாவால.
இது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த சலஃப் மத்தியில் இருக்கக்கூடிய உண்மையான தசவுஃபை ஒத்து இருக்கக்கூடிய எழுத்துக்கள்.
ஸோ முதல் காலகட்டத்து சரியான தசவுஃப் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் இருந்தது.
ஆனால் இது அவரை சூஃபி என சொல்லக்கூடியதாக இல்லை.
மேலும் அதனுடைய நோக்கம் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது, தக்வா, பிதத்தான திக்ருகள், வஹதத்துல் உஜூத், அல்லாவும் படைப்புகளும் ஒன்று என்ற தவறான கருத்து சொல்லக்கூடிய வஹதத்துல் உஜூத் போன்றவற்றை இமாம் இப்னுல் கையூம் மற்றும் அவரது ஆசிரியர் இமாம் இப்னு தைமியா கடுமையாக மறுத்துள்ளாங்க.
இன்றைய சூஃபி தரிக்காக்களில் காணப்படக்கூடிய கபர் வழிபாடு, நப்ஸ் அதை சார்ந்து இருந்தது. அதிகமாக ஜுஹுத் வரால நடைமுறையில தௌஹீத், இஹ்லாஸ் எல்லாமே இருந்தது. பிற்காலகட்டத்து தரீகா சூஃபிசம், வழிகேட்ட சூஃபிசத்தை வந்து சில சமயம் பிதத்துகள், போலி கதைகள், வலிமார்களுடைய வழிபாடு, ஷேக் பீர்மார்களுடைய வழிபாடு, மேலும்
அவங்களுடைய எழுத்துக்களில் நீங்க பார்க்கலாம். ஸோ இமாம் இப்னுல் கையூம் ஒரு சூஃபி கிடையாது. ஆனால் அவங்களுடைய உண்மையான இஸ்லாமிய ரூஹானியத்தை, ஸ்பிரிச்சுவாலிட்டியை பற்றி அவங்க நிறையவே எழுதியிருக்கிறாங்க.
இது எல்லாமே இருந்தது. இப்போ வாங்க இமாம் இப்னுல் கையூமை நிறைய பேர் என்ன செய்வாங்க, சில சூஃபிகள் வந்து எங்களை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அது அல்லாஹ்வுடைய அன்பு, தௌஹீத், தக்வா, தஸ்கியத்து நப்ஸ் பற்றியது. இவை இஸ்லாமிய மரபில் உள்ள உண்மையான ஆன்மீகங்கள், ஆன்மீக முறைகள்.
தவறான வழியில் இருக்கக்கூடியவங்க கூட இமாம் இப்னுல் கையூம் ஆதாரம் காட்டுவாங்க. ஆனால் இப்னுல் கையூம் வந்து ஒரு சலஃபி, ஒரு அசரி, ஒரு சிறந்த மார்க்க அறிஞர்.
சுருக்கமாக சொல்லணும்னா இமாம் இப்னுல் கையூம் வந்து ஒரு உண்மையான ஹக்கான இஸ்லாமிய ஆன்மீக பராமரிப்பை, அந்த தஸ்கியத்து நப்ஸ் அப்படின்ற விஷயத்தை அதிகமாக எடுத்து வச்சாங்க.
ஏன் சத்தியத்தில் இருக்கக்கூடிய சிலர் கூட, சில அஹ்லுசுன்னாக்கள் கூட இமாம் இப்னுல் கையூமை வந்து மறைமுகமாக அவர்கிட்ட சில சூஃபி போக்குகள்லாம் இருந்தது, ஆரம்ப காலத்தில் அவங்க சூஃபிசம்ல இருந்தாங்க, பிறகு வந்து சலஃபியா ஆனாங்க அப்படின்னு சொல்லி மறைமுகமாக பேசுவாங்க, ஓப்பனாக பேச மாட்டாங்க, குழப்பம் ஏற்பட்டு விடும் என்று.
ஆனால் பிற்கால சூஃபிசம்ல தோன்றக்கூடிய இந்த பிதத்தான சூஃபிசம், வழிகேடான விஷயங்கள், இதை கடுமையாக அவங்க எதிர்த்தாங்க. ஸோ முதல் 300 நூற்றாண்டுகள் ஹிஜ்ரியில இருந்த அந்த தசவுஃப் என்பது வேறை, பிற்காலத்துல தோன்றின தரிகா சூஃபிசம் என்பது வேறை.
இதுவும் தவறான ஒரு விஷயம்தான். குறிப்பாக அவங்களுடைய புத்தகமான மதாரிஜு சாலிஹின் போன்ற புத்தகங்கள் எல்லாம் சொல்லுவாங்க.
இரண்டுக்கும் மத்தியில வித்தியாசங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இதில் பாருங்க, அந்த மாதிரிலாம் பேசியிருக்கிறாங்க, சில சூஃபித்துவத்தோட சில துகள்கள் இதில் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க.
பிற்கால சூஃபிசத்துல வந்து அதிகமாக கபர் வழிபாடு, வலிமார்கள் வழிபாடு, பீர் ஷேக் வழிபாடு, வஹதத்துல் உஜூத் இதெல்லாமே இருந்தது.
ஸோ இதை எப்படி புரிந்து கொள்வது என்றால், ஸோ இமாம் இப்னுல் கையூம் சூஃபி போக்கு கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க.
ஸோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனால தான் பிரித்து புரிந்து கொள்ள வேண்டும்.
இவங்க அதிகமாக சொல்லக்கூடியவங்க வந்து பிற்காலத்தில் தோன்றின
இமாம் இப்னு தைமியா போன்ற அறிஞர்கள் வந்து இதை கரெக்டான முறையில் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க.
கல்வியுடையவர்கள் தான் அதிகம்.
இமாம் இப்னுல் கையூம் அவர் ஒரு சூஃபி கிடையாது. ஆனால் அவங்களுடைய எழுத்துக்களில் அல்லாஹ்வின் பக்கம் அதிகமாக, அவங்களுடைய எழுத்துல அதிகமாக தஸ்கியத்துன் நப்ஸ் பற்றிய உணர்வுகள் நிறையவே பதிவு செய்யப்பட்டிருக்கு. முக்கியமாக மதாரிஜ் சாலிஹின் போன்ற நூல்களில் அதிகமாக இஹ்லாஸ், அல்லாஹ் மீது அன்பு வைப்பது, இறை நம்பிக்கை, தவக்குல், இஹ்லாஸ் போன்ற ஆன்மீக நிலைகளை பற்றி கொஞ்சம் விரிவாகவே பேசுகிறாங்க. இது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த சலஃப் மத்தியில் இருக்கக்கூடிய உண்மையான தசவுஃபை ஒத்து இருக்கக்கூடிய எழுத்துக்கள். ஆனால் இது அவரை சூஃபி என சொல்லக்கூடியதாக இல்லை. இன்றைய சூஃபி தரிக்காக்களில் காணப்படக்கூடிய கபர் வழிபாடு, பிதத்தான திக்ருகள், வஹதத்துல் உஜூத், அல்லாவும் படைப்புகளும் ஒன்று என்ற தவறான கருத்து சொல்லக்கூடிய வஹதத்துல் உஜூத் போன்றவற்றை இமாம் இப்னுல் கையூம் மற்றும் அவரது ஆசிரியர் இமாம் இப்னு தைமியா கடுமையாக மறுத்துள்ளாங்க. அவங்களுடைய எழுத்துக்களில் நீங்க பார்க்கலாம். ஸோ இமாம் இப்னுல் கையூம் ஒரு சூஃபி கிடையாது. ஆனால் அவங்களுடைய உண்மையான இஸ்லாமிய ரூஹானியத்தை, ஸ்பிரிச்சுவாலிட்டியை பற்றி அவங்க நிறையவே எழுதியிருக்கிறாங்க. அது அல்லாஹ்வுடைய அன்பு, தௌஹீத், தக்வா, தஸ்கியத்து நப்ஸ் பற்றியது. இவை இஸ்லாமிய மரபில் உள்ள உண்மையான ஆன்மீகங்கள், ஆன்மீக முறைகள். சுருக்கமாக சொல்லணும்னா இமாம் இப்னுல் கையூம் வந்து ஒரு உண்மையான ஹக்கான இஸ்லாமிய ஆன்மீக பராமரிப்பை, அந்த தஸ்கியத்து நப்ஸ் அப்படின்ற விஷயத்தை அதிகமாக எடுத்து வச்சாங்க. ஆனால் பிற்கால சூஃபிசம்ல தோன்றக்கூடிய இந்த பிதத்தான சூஃபிசம், வழிகேடான விஷயங்கள், இதை கடுமையாக அவங்க எதிர்த்தாங்க. ஸோ முதல் 300 நூற்றாண்டுகள் ஹிஜ்ரியில இருந்த அந்த தசவுஃப் என்பது வேறை, பிற்காலத்தில் தோன்றின தரிகா சூஃபிசம் என்பது வேறை. இரண்டுக்கும் மத்தியில வித்தியாசங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிற்கால சூஃபிசத்துல வந்து அதிகமாக கபர் வழிபாடு, வலிமார்கள் வழிபாடு, பீர் ஷேக் வழிபாடு, வஹதத்துல் உஜூத் இதெல்லாமே இருந்தது.
ஸோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனால தான் பிரித்து புரிந்து கொள்ள வேண்டும். இமாம் இப்னு தைமியா போன்ற அறிஞர்கள் வந்து இதை கரெக்டான முறையில் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க.